மோடியின் பிரச்சாரம் வலிமையான அரசு, வலிமையான பாரதம். ஆனால் எதிர்க்கட்சிகளின் பிரச்சனை, இந்தியா கூட்டணியின் பிரச்சனை என்ன? அந்த கூட்டணியில் எந்த கட்சி பிரதமர் பதவி என்றே தெரியாத சூழல். உண்மையில் மோடியின் வெற்றி மிக சுலபமா? Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த்குமார். தமிழகத்தில் தேர்தலெல்லாம் முடிஞ்சிருத்து, இன்னும் பல மாநிலங்களில் முடிஞ்சிருக்கு. இப்போ மூணாவது கட்டம் நடக்க போகுது. மொத்தம் ஏழு கட்டம். கடைசியாக ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி கடைசி கட்டம் நடக்குது. உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் அஞ்சு கட்டமாக இன்னும் நடக்குது. ஏன்னா அங்கே எண்பது தொகுதி. தமிழகத்தில் கொஞ்சம் எப்பயுமே ஒரே கட்டமாக முடிச்சிடுவாங்க. இப்போ தான் ஒரிஜினல் பிரச்சாரம் ஆரம்பிக்குது பிஜேபி. இது காரணம், இப்போ நடக்கிறதெல்லாம் ஹிந்தி ஹாட்லேண்ட், டைரக்டாக பிஜேபி வர்சஸ் காங்கிரஸ் போட்டி தான். ஆனால் அங்கே காங்கிரஸ் கிடையாது, அது தனி. ஹிந்தி ஹாட்லேண்ட்னா என்ன? யூபி, பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ராஜஸ்தான், குஜராத். அங்கே குஜராத்தி உண்டு, அது வேறு. மகாராஷ்டிரா அங்கே மராத்தி, அது வேறு. பட் ஹிந்தி ஹாட்லேண்ட் இதுதான். இங்கே தான் பெரும்பாலும் பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரிய வெற்றிகளை கொடுக்குற மாநிலம். இப்போ பிஜேபிக்கு ஈஸியாக கம்ஃபர்டபுள் இருக்குது. நியூ நியூமரிக்கல் அரித்மெட்டிக்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது, பிரச்சனை கிடையாது. ஆனால் அரசியல் கட்சிகளை பொறுத்தவரை எந்த சிறிய விஷயத்தையும் விட மாட்டாங்க. இப்போ ராகுல் என்ன சொல்லியிருக்காரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்த அனைத்து நாடு முழுக்கவும் ம மகளிருக்கு இலவச பேருந்துன்னு இருக்கார். அவர் அவரால் முடிஞ்சது. பிஜேபி இப்போ என்ன சொல்கிறாங்க, வலிமையான பாரதம் வரணும்னா வலிமையான அரசாங்கம் வேணும், அதான் கேட்பாங்க. ஏன்னா இந்தியா கூட்டணியில் எந்த கட்சி பிரதமர் வேட்பாளர் எந்த கட்சியிலேருந்து வருவாங்கன்னே தெரியாது. பிஜேபியில் மோடி ஈஸியாக கம்ஃபர்டபுளாக வர போகிறாங்க. இந்த பிரச்சாரம் பிஜேபி பெரிய லாபத்தை தரும். ஏன்னா யார் பிரதமர், எந்த கட்சியிலேருந்து பிரதமர், இதுக்கு இந்தியா கூட்டணியில் என்ன பேச முடியும்? ராகுல பிரதமர் வேட்பாளர் சொன்னால் வட இந்தியாவில் ஓட்டே போட மாட்டாங்க. காரணம், அவரே அமேதி தொகுதியை விட்டு ஓடிவிட்டார். இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடைபெற்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு ஓடிட்டார். அவர் ரேபரேலியில் தான் நிற்கிறார். அவர் மேற்கொண்ட எந்த மாவட்ட மாநிலத்திலையும் நிற்கலை. பீகார் கூட்டணி தான் நிற்க தயங்குறாரு. அவரால் மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர், ஜார்க்கண்ட், ஒடிசா, குஜராத், மகாராஷ்டிரா எந்த மாநிலத்திலையும் நிற்க முடியல. அதனால தான் கூட்டணி கட்சியான கம்யூனிஸ்டை காலி பண்ணுறதுக்கு வயநாட்டில் திரும்ப நிற்கிறாரு. இது போன்ற சூழல்களால் பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரிய லாபம் தான். அதை தான் இப்போ பாரதிய ஜனதா கட்சி பிரச்சாரம் பண்ணுது. தமிழகத்தில் அவங்க ஓட் பேங்க் அதிகரிக்க ஒரு மாதிரி பிரச்சாரம் பண்ணாங்க, கேரளாவில் பண்ணாங்க. இப்போ தான் ஒரிஜினல் டஃப்பாக அவங்க ஆரம்பிக்கிறாங்க. அவ்வளோ டஃப் பண்ண தேவையில்ல. But every party don't miss each and every opportunity in campaign and strategy. அதனால் இந்த கேம்பெயின் ஸ்ட்ராட்டஜி முன்னாடி எதுவுமே பேச முடியாமல் ராகுல் காந்திக்கு பெரிய சிக்கல் தான். ஆக மொத்தத்தில் இனிதான் பிஜேபியின் வெற்றிக்கான ஆரம்பம். பிஜேபி மிக சுலபமாக வெற்றி பெறும் என்பதுதான் தேசிய பார்வையின் கருத்து. நன்றி, வணக்கம்.